Hi friends, welcome to Sathana Lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்துட்டு சித்தி வீட்டில் இருக்கோம். ரஞ்சித் மாமாவும் அப்பாயும் அங்கே ஊரில் இருக்காங்க, நாங்கள் மட்டும்தான் இங்கே இருக்கோம். இப்போ வந்து இன்றைக்கி ஒன் டே விலாக் தான். இன்றைக்கி என்ன விலாக் அப்படின்னா, சித்தி சித்தப்பா எல்லாமே வந்துட்டு வெளியில் போகிறாங்க. அதனால நாங்கள் வந்துட்டு இன்றைக்கி வந்து பிளாட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து நாங்கள் வரல அப்படின்னு தான் சொன்னோம். அப்புறம் திரும்பியும் எங்களுக்கே வந்து ஒரு ஆசையாயிடுச்சு. பிரியங்கா வந்து ஏன்னா எப்போவுமே இங்கே போவாள், அப்புறம் அவள் சொன்னா, அதனால் சரி நம்ம எல்லோரும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இன்றைக்கி வந்துட்டு அங்கே போக போகிறோம். சார் கொண்டு கொஞ்சம் லைட்டாக சளி பிடிச்சிருக்கு, அதனால் எண்ணெய் வச்சு சுடு தண்ணி சாரி சூடமும் தேங்காய் எண்ணெயும் வச்சு காய்ச்சி வச்சுருக்கேன். ஹாய் ஹாய் சொல்லு. இப்போ அவங்க அம்மா என்ன செய்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
காலையிலே சாப்பாடெலாம் எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்றதுக்காக காலையில ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இங்கே வந்து மாவெல்லாம் ஆட்டி வச்சு காலையிலே வந்து மாவு சி காலையிலே வந்து சாப்பாடெலாம் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு ஏன் சமையல் இல்லை, அம்மா சமையல். மாவாட்டி வச்சனால குருமா இட்லி அம்மா ஊற வச்சு அம்மாவே அங்கே அந்த வீட்டிலலாம் நான் வீட்டிலனா நான் ஆட்டுவேன், இங்கே வந்து அம்மா தான் ஆட்டினாங்க. அதனால மாவு காட்டுச்சாமா இட்லிக்கு வந்து இட்லிக்கு வந்து மாவு ஆட்டியாச்சு. அதுக்கப்புறம் இங்கிட்டு வந்து எலுமிச்சம்பழ சாதத்துக்கு அம்மா செஞ்சால் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
அது யாத்தி இங்கேருந்து பாவம் எவ்வளோ வரமாக போட்டுட்டு இருக்கோம்.
அம்மா வந்து எப்போதும் அவ்வளோதான் போடுவாங்க.
அம்மா சூப்பர்.
இங்கே வந்து எலுமிச்சம்பழ சாதம் அம்மா பாருங்க வீடியோ எடுக்கிற கூட தட்டப்பட்ட தட்டப்பட்ட தட்டப்பட்டா செஞ்சுட்டு இருக்காங்க.
ஆமாம்
இங்கே வந்துட்டு உருளைக்கிழங்கு வந்து ஃப்ரை.
பரவாயில்ல.
இது குருமா, இட்லி குருமா.
இது வந்து
எங்கேயாவது தள்ளி விட்டு போடுது அம்மா.
இங்கே வந்து இட்லி குருமா, தக்காளி குருமா. எப்போதும் வீட்டில் வைக்கிற குருமா, தக்காளி குருமா. இட்லி மட்டும் இப்போ ஊற்றணும். அது இல்லாமல் எனக்கு வந்து லெமன் சாதம்னா ரொம்ப பிடிக்கும். சாவனாக்கு வந்து தேங்காய் சாதம்னா ரொம்ப பிடிக்கும். அதனால் அம்மா சாதத்தை வடித்து சாதனாக்காக ஒரு தேங்காய் இருந்துச்சு, அதனால் அவங்க அவளுக்கு வந்து தேங்காய் சாதம், எனக்கு வந்து எலுமிச்சம்பழ சாதம் எனக்கும் ரொம்ப பிடிக்கும், அஷிதாவுக்கும் ரொம்ப பிடிக்கும் லெமன் சாதமும் உருளைக்கிழங்கும். அதனால் எங்களுக்காக இவங்க எல்லாரையும் வந்து இன்றைக்கி லெமன் சாதமும் உருளைக்கிழங்கும் செஞ்சுட்டு பேக் பண்ணிவிட்டு நாங்கள் தோட்டத்துக்கு போகிறோம். சபா வந்துட்டு வெளியில போறதுனால சரி நாங்கெல்லாம் மட்டும் இருக்கிறதுக்கு சரி இதுவும் போனால் உளுந்தெல்லாம் இருக்கு, அங்கே வயல்லாம் இருக்கு, கோழியெல்லாம் இருக்கா, அதனால நாங்கள் என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாரும் போகிறோம். பாருங்க, நான்
உளுந்து காஞ்சிருச்சு. உளுந்து பறிச்சு
ஏன்னா விசாகன் கையில் இருந்துட்டான், அவன் இறங்குறதுக்கு ரொம்ப இது பண்ணான்னு இறக்கி விட்டான். அதனால தான் பிரியங்கா கீழே இருந்து மேலே அப்படியே இறங்குற மாதிரி ஆயிடுச்சு.
உளுந்து வந்து உளுந்து வந்து எடுக்கிறனால அம்மா வந்து போனா
உளுந்து வந்து புடுங்குற சீசன் ஆயிடுச்சு. ஏன்னா வந்து ஒரு குறிப்பிட்ட இதில் தான் போடுவோம். எப்போதுமே நம்ம ஊர்லலாம் வேங்கூர்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா சித்திரை வைகாசியில தான் வந்து உளுந்து பிடுங்குவாங்க. இப்போ வந்து பட்டம் தவறி போட்டதுனால இப்போ வந்து உளுந்து வந்து நல்லா காஞ்சி வந்துருச்சு. அந்த அன்னைக்கெல்லாம் போனப்ப பாதி பிடுங்கிட்டோம். இன்னைக்காதான் சரி இருக்கிறதையும் பிடுங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்துக்காக போகிறோம் அன்னைக்கு. அதனால எல்லாத்துக்கும் வந்து ஒரு சந்தோஷம், வயலில் போய் உட்காந்து சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு.
தங்கச்சி தங்கச்சி வீட்டுக்காரரும் வெளியில போறதுனால சரி இதை செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதனால எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இதை முடிச்சுட்டு எடுத்துட்டு போக வேண்டியதான்.
இந்த விசாகனுக்கு இதே தான் வேலை. அங்கேயும் இப்படி தான் இந்த வேலை தான் பார்ப்பான், இங்கேயும் இதே வேலை தான்.
தம்பி எடுத்து கொடு சாமி, தம்பி எடுத்து கொடு சாமி, சித்திட்ட கொடு. ம், அதை எடுத்து கொடு, அது உள்ள இருக்குது.
டைட்டாக இருக்கும் போல்.
ம், முடியல அவனால.
ஆமாம், இல்லைன்னா இந்த டிராவை இழுக்கிறதா அவனோட வேலை.
நான் உப்பு பாத்தியாமா?
இப்போ எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. சாப்பாடெலாம் எல்லாம் முன்னாடி கிளம்பிட்டாங்க. இப்போ கிளம்பிட்டோம், நாங்கள் எல்லாரும் போக போகிறோம். அங்கிட்டு ஏறிக்கா அவந்திக்கா, அங்கிட்டு ஏறிக்கிட்டு இங்கிட்டு ஓடி. அப்புறம் சாப்பாடெலாம் எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது அம்மாவோட விளையாட்டு ஜாமான், இது விசாகனோட பொருள், இது வந்து எங்களோட சாப்பாடு முட்டை, இது அம்முவோடது. எங்களை விட்டுட்டு அவங்க வந்துட்டு சீசாப்பா எல்லாருமே வந்து கிளம்பிட்டாங்க.
ம் அப்புறம் நாங்க எங்களுக்கு
அந்த அக்கா பேசுனது நல்லா தெளிவா இருக்கு.
அம்மா வந்தோடனே ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாக்கா, நான் அவங்க வீட்டுக்கு போகணும்னு சும்மா கையில
உளுந்து வந்து வெயிலில் போட்டிருக்காங்க.
தம்பி வந்து வேலைக்கு போயிட்டாப்லையா? தம்பி வேலை. ஓ சரி சரி. அவருக்கும் ஃபோன் பண்ணா அவங்க இருப்பாங்களே. பொண்ணு சாயந்தரம் தான் வருவாரா? சாயந்தரம் தான் வருவாரா?
எங்க இருக்காங்க? வந்த உடனே எல்லாம் எடுத்துட்டு கொஞ்ச நேரம் பேசிட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். நான் வந்து இட்லியும் நேற்று வச்ச குழம்பு, அவந்தி அஷிதா வந்து இட்லியும் குருமாவும், அதில் குழம்புல இந்த உருளைக்கிழங்கு எடுத்து சாப்பிட்டு ப்ளஸ் அம்மா சமைச்சதையும் சாப்பிட்டுட்டு இருக்கான்.
உருளைக்கிழங்கு.
வந்துட்டு பெரியவங்க.
நான் வந்து இட்லி இட்லி குருமா.
வாங்க நீங்களாம் எல்லாம் சாப்பிட. இந்த மாதிரி சாப்பிடுறது ரொம்ப ஆசையா இருக்கு.
ஆமாம், இங்கேயே இலையும் பிச்சுட்டு இலையில எல்லாருக்கும் காலை சாப்பாடு.
ம் ம்
இட்லி டப்பா, குருமா டப்பா.
இட்லி குருமாடப்பா
அர்ஜென்ட்ல காலை சாப்பாடு சாப்பிட்டு வந்துடலாம் நினச்சோம், லேட் ஆகும் அப்படியே டக்குன்னு எல்லாத்தையும் எடுத்து போட்டு வந்தேன்.
எல்லாத்தையும் அப்படியே தூக்கி அள்ளி போட்டு வந்தாச்சு, காரு தானேன்ட்டு.
நாங்கள்லாம் வந்தோடனே சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு சரி வந்து உளுந்து வந்து ரொம்ப ஒரு இதெல்லாம் கருப்பாகுதா, கருப்பாகிற உளுந்தெல்லாம் எடுக்க சொன்னாங்க, அப்போ தான் உடைக்க முடியும் அப்படி சொல்லிட்டு. அதனால் வந்துட்டு அம்மா சாதனா ரெண்டு பேரும் உடச்சிட்டு இருக்காங்க. நானும் உடைச்சேன். சரி வந்து எங்கள் அக்கா வந்து தாங்க வீடியோ எடு ச எடி பிரியங்கா, நான் உளுந்து உடைக்கிறேன் அப்படின்னு. ஏன்னா விசாகன்ட்டு வந்து ஃப்ரீ ஆகிட்டா. ஏன்னா விசாகனை வந்து அஷிதா வச்சுருக்கா. இந்த பாருங்க, இந்த மாதிரி இப்போ அந்த கருப்பாக இருக்கிறது தான் பச்சையாக இருக்கிறத விட்டுட்டு கருப்பாக இருக்கிறதெல்லாம் எடுத்துடணும். சார் எனக்கு காதில்
சாதனை பறிக்கிறத காட்டிருமா.
சானா இங்கே வாசனா, நீ பிடுங்க, பறிக்கிறது தெரில, இங்கே வந்து பறி சாதனா. ஆ
இங்க பாரு, இதுல நானும் தான் ஆஞ்சு வச்சிருக்கேன்.
இது வந்து சாதனா பறிச்சிருக்கு. அதாவது நெத்துல இது வந்து நெத்தாயிருச்சு. இப்போ இதுல பச்சை இருக்கும்போது நம்ம செடியோட இப்படி புடுங்கிட்டோம்னா அது வேஸ்ட் ஆயிரும். ஏன்னா அது வந்து இதாயிரும்.
நான் பறிக்கலே உடச்சிக்கணும்.
அதனால இந்த பச்சையா இருக்கிறப்ப வெறும் நெத்தை மட்டும் ஆஞ்சிக்கிறது, கருப்பா இருக்கிறத ஒண்ணுமே இல்லை.
ம்
பச்சை அதிகம் இல்லை அப்படின்னா பாத்தீங்கன்னா இது மாதிரி புடுங்கிடலாம். புடுங்கி அங்கே போய் பக்கத்துல உக்காந்து வெயில் இல்லாத இடத்துல உக்காந்துட்டு இதை மாட்டுக்கு போட்டுடலாம். ஆஹ் அதனால நெத்தா இருக்கிறதெல்லாம் இப்படியேங்கனையே ஆஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம் ஆமாம், வெடுக்கும் போதே உடையுது டப் டப் டப்னு.
ஏன்னா ம் உளுந்து வந்து இப்படி வெயில்ல ம் கீழே உழுவக்கூடாது.
அம்மா, கீழே உடஞ்சிட்டா வேஸ்டாமா?
உளுந்து கீழே உழுந்துச்சுன்னா வேஸ்ட்டு தானே. அதனால தான் வெடிக்கிறதுக்கு முன்னுக்கே வந்து உளுந்து எடுக்கணும். இவருங்க இது போட்டோன்னே வெடிச்சிரும் பாருங்க, டப்பு டப்புன்னு வெடிக்கும்.
ம் ஆமாம் ஆமாம், அங்கே சத்தம் கேட்குது, டப் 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 தான்.
இங்கே வரேன் அப்போ அதுக்கப்புறமே அந்த சத்தம் கேட்குது. இது டக்கு டக்குன்னு வெடிச்சிரும். வெடிச்சு உளுந்து உளுந்துரும் உள்ள.
ம் அதனால் இந்த வேலை நல்லா இருக்கு. நாங்கள் வீட்டில் இருக்கிறதுக்கு இல்லை நாங்களாக வரோம் சொல்லிட்டு சாப்பாடெல்லாம் கட்டிட்டு இங்கே வந்தாச்சு. இன்னைக்கு ஃபுல் டே இங்கே தான். திஸ்தப்பா வர வர இருந்துட்டு அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து நாங்கள் மதியானம் போல் கிளம்புவோம். இங்கே வந்து வேலை செய்கிறா அக்கா.
அவந்திகா வந்து கேக்கு செய்கிறா. அவந்திகா, அவந்திகா, என்னைய கேக் வெட்டுறியாயா?
பேச சொல்லுங்க.
எதுக்காகயா? ஆ, என்ன பாரு, எதுக்காக கேக் வெட்டுற? ஆ, ஹாப்பி பர்த்டே டு யூவா? யாருக்கு? உனக்கா? அக்காக்கு?
தட்டு போடு
ஆ,
தட்டு போடு
என்னது,
தட்டு போடு
கடைக்கு போறியா? எதுக்கு?
தாக்கி அங்கி பண்ணு.
நிழல்ல உட்காந்து விளையாட வேண்டியது கேளுங்க.
ஆ, சரி, நிழல்ல உட்காந்து விளையாடு போ அவந்திகா. ஏன் வெயில்ல உட்காந்துருக்கா? வெயில் இல்லாதனால உட்காந்துருக்கியா? ஆ,
ம்
போயிட்டு.
போதும் சாமி, எந்திரி.
மூணு.
உளுந்து எல்லாத்தையும் எடுத்துட்டு எடுத்துட்டு இந்த சைடு போட்டாங்க. அது கொஞ்சம் காஞ்சோன்னே அதுக்கு மட்டும் வந்து பச்சையாக இருக்கும்போது கொஞ்சம் மாட்டுக்கு போட்டுருவாங்களாம். அப்பா, இப்போ அப்படியே போகலாம். இது என்ன பிரியங்க, கீரை தானே சொன்னாங்க? இது வந்து கீரை விதை போட்டிருக்காங்க. ஓகேம்மா. அப்பா இதுமா இது?
அதுல வெண்டைக்காய் செடி இருக்கு.
ஓ, இது எல்லாமே வெண்டைக்காய், புளிச்ச கீரை. ஆ
உங்களுக்கு தெரியலாட்டி காணும்.
புளிச்ச கீரை. அங்கே பாருங்கள், அஷிதா வந்து அவந்திகாவும் அர்ஷிதாவும் அங்கிட்டு மாடு மேயுது, அதனால பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இந்த சைடு எருமை மாடு வந்து மேயுது. முன்னெல்லாம் பார்க்குற முன்னால் நிறைய இருந்துச்சு, இப்போல்லாம் வந்து ஜாஸ்தி வந்து இந்த எருமை மாடுன்றதே அவ்வளோக்கா பார்க்க முடியல. ஆனால் அவ்வளோ கோவம் வருது இந்த எருமை மாடுக்கு. இந்த எருமை மாடை பார்க்கும்போது தான் எல்லாம் திட்டும்போது என்ன சொல்லுவாங்க, எருமை மாடு சொல்கிறத கேட்க மாட்டியான்னு கேட்கும்போது இந்த மாடை பார்த்தா ஞாபகம் வருது, இப்படி தானே திட்டு வாங்குறோன்னு. அந்த தாத்தா தான் மேய்க்கிறாங்க. ரெண்டு நாலு மாடு இருக்குது. அவளுக்கு வந்து அந்த அக்கா மாடு வச்சுருக்காங்க, அதனால அங்கிட்டு மேயிறனால பார்க்கறதுக்காக போயிருக்காங்க. அப்படியே இப்போ தான் சாப்பிட்டோம், லெமன் சாதம் சாப்பிட்டுட்டு அப்படியே உட்காந்துருக்கோம். அம்மா பாருங்கள், விசாகனை அங்கே வச்சுட்டு உட்காந்துருக்காங்க. எங்கன்னு தெரியுது. இது உளுந்து. அங்கே ஊரில் நாங்கள் வந்து இந்த கோழி குஞ்செல்லாம் அடைச்சி போட்டு வச்சுருந்தோம். ஆனால் இங்கே வந்து ஜாலியாக விளையாடுதாங்க. எப்படின்னா பிரியங்கா என்னையும் அவுத்து விட்டுட்டாங்க. ஸ்கூல் லீவ் விட்டால் பிள்ளைங்க சொல்கிற மாதிரி நல்லா இங்கே செம்மண் நல்லா இருக்காது, அதுக்கும் நல்லா பறித்து பறித்து விளையாடுதுங்க. விசாகன் மா என்ன பண்ணுற? இதெல்லாம் பைத்தாங்க வந்து ஆயா ஆயா வந்து எடுத்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா பச்சை இருக்குது, காஞ்சி அதுலேயே செடியில் இருக்காத மொட்டு எடுத்து எடுத்து. இது என்னன்னே தெரியலப்பா. இது என்னதுமா? இது என்ன பார்க்குற? என்ன என்ன பார்க்குற? பல்லு காட்டு சாமி. ஈ ஈ பல்லு காட்டு,
அம்மா ஏ பல்ல காட்டு, பல்ல காட்டு. எங்க
பல்ல காட்டுங்க, ஈ காட்டு. சரி பாய் பாய். ம் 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 இதுதான் கிண்ணி கோழி. அப்புறம் இது என்ன கோழிமா?
வான்கோழி நாலில் ஒன்று செத்துருச்சு, மூணு இருக்கு.
வான்கோழியும் கின் மூணு வான்கோழியா?
கிண்ணி கோழி ரெண்டு. ஆமாம், நான் மூணு வான்கோழி.
ம் கருப்பு வெள்ளை இருக்கு.
இது வெள்ளை, அது
கினி கோழி ரெண்டு இருக்கு. அப்படியே இதுங்க பட் நல்லா ஹாயாக மேயுதுங்க.
விட்டு போயிடுமா? ம்
ஏய் இனிமேல் வேணுக்குன்னு இவன் பண்ணுற வேலை என்னன்னா கீழே போட்டு கீழே போட்டு எடுத்து கொடுக்குறதா. இங்கிட்ட இருக்கனால வெளிச்சம் தெரில. இது விளையாட்டு ஜாமான்.
ம்
அப்படியே கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு கிளம்பிடுவோம். சித்தி வந்தோன்னே இப்போ தான் சாப்பிட்டோம். அப்படியே வாழை இலையை பிச்சு அங்கனே சாப்பிட்டு அங்கனே தூக்கி போட்டோம். நல்லா இருந்துச்சு. இனி பார்த்தீங்களா, இனிமேல் வந்து இவனோட வேலை என்னென்னா கீழே போட்டு கீழே போட்டு எடுத்து கொடுக்குறதா இவனோட வேலை.
வாடா இல்ல போ.
விசாகன் விசாகன் ஐயம்மா சாப்பிட்டதை செரிக்க விட்டுரும்.
மண்ணை கீழே காலில் விடவும்,
ஆ
மண்ணுல அப்படி விடவும் கீழே மண்ணுலே இறங்காலேறான் பாரு.
அப்படியா பாடுறா.
இங்க
அங்கெல்லாம் நான் வே வாசலில் நடக்கிறதுக்கு கீழே விட்டா அந்த மண்ணு தரையில் நிற்கவே மாட்டாமா. ஆ இப்படியே தான் இருப்பான்.
ம் அம்மாச்சிட்ட குடி, அம்மாச்சிட்ட குடு. ஆ சரி.
ஏஹே
ம் அம்மாச்சிட்ட குடி. ஆ வெரி குட்.
நம்ம தோட்டத்துக்குள்ள மயில் பாருங்க.
வந்துச்சு. ஆனா எடுக்கிறதுக்குள்ள அவ்வளவு தூரம் போயிடுச்சு. ஓ அர்ஷிதா உள்ள வந்துட்டா, அதான் ஓடிடுச்சு.
ம்
ஏய் வலைக்குள்ள மாட்டிக்கிச்சுடி.
இல்லைல்ல,
யாரு கூட?
சாயங்கால டைமில் வந்துட்டு நிறைய மயில் இருக்கு.
மாமா கூட. எந்த மாமா?
சாதனாவும் பிரியங்காவும் அங்கே மேயிறாங்க பாருங்க. சாதனா பிரியங்கா,
சாதனா நின்னு வேடிக்கை பாக்குது. பிரியா மேய்ச்சிக்கிட்டு.
பிரியங்காவுக்கு சாப்பிட்றதான் வேலை. ஆனால் பிரியங்கா வேலையை பிரியங்கா பார்க்குது. இங்கிட்டு சரணும் நிற்கிறான். ஏன்னா நின்னா மூணு பேரும் நிற்கணும், ஒரு ஆளாக நிற்கக்கூடாது. அதனால பிரியங்கா சாதனா சரணு மூணு பேர் நிற்கிறாங்க. அம்மா தேடுது. அம்மா யாரம்மா உன் பிள்ளைங்களை தேடுறியா
அம்மா சிரிச்சுக்கிட்டே நிக்குது பாரு.
சொல்லுவாங்கல்ல, உன்னை பெற்றதுக்கு ரெண்டு மாட்டை பெற்றுருக்கலாம், அந்த மாதிரி உன்னை பெற்றதுக்கு எருமை மாடை பெற்று தான் பால் கொடுத்துருக்கோம்.
அம்மா ஏதோ சொல்லுதுரியே.
ஆ ஸ்ரீ சபா வந்துட்டாங்க.
சேகன்
அம்மா கொட்டுது, புல்லு கொட்டணுமா?
அதெல்லாம் முள்ளு குத்துட்டேன்.
புல்லு கொட்டுது.
பார்த்து சாமி. இங்க மாமாக்கு ஒரு டி கொடு, டிஷன் கொடு. டி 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 மாமாக்கு கொடு. இங்க மாமாக்கு
மாமாவுக்கு வலிக்கும்.
புடி, நீ உனக்கு நீ வாங்கிக்க.
டி டி
நம்ம மோட்டர் போடு.
இரு இரு இரு.
பட்ல
கேக் வேணுமா?
கேக்குறது.
கேக்கு பிள்ளைக்கு கொடுங்க.
கேக் தர முடியாது புள்ளி.
ஏய்.
நல்லூருக்கு முன்னாடி.
அவ்வளோதான், வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.
ஆமா.
இருட்டாயிடுச்சு. சித்தி எல்லாம் வந்துட்டாங்க.
என்னென்ன பண்ணுவாங்க?
இப்படியே நாங்கள் வந்துட்டு வீட்டுக்கு கிளம்புறோம். இப்போ தான் இவன் தூங்குவான் தூங்குவான்னு பார்த்தா விசாகன் வந்து இன்னும் தூங்கலை.
தூங்கியே முடிச்சிட்டான்.
மணி வந்து ஆறரை தான் ஆகுது.
வீடியோ எடுத்து யூடியூப்.
அதுங்கள பாருங்கள் எவ்வளோ இருட்டாக இருக்குன்னு. பாய்.
ஆமா, பேக் தூக்கிட்டு வா.
சூப்பர்மா.
வாவ், குடுங்க பெரியம்மா ஒண்ணு.
இது நம்ம வீட்டில்.
ஊட்டி ரோஸ் மாதிரி இருக்கு இந்த பூ வந்து.
ஆமாம்.
சின்னதா இருக்கு.
அம்மா நல்லா கட்டுவாங்க.
ம் ம் பாருங்க எவ்வளோ
ஒரு நிமிஷம் கொடுப்பேன்.
ஐஸ்காரங்க வாங்கி காவடி எடுப்பாங்கல்ல,
பனியாக இருக்குது.
அவங்க எதுக்காச்சும் பயன்படுத்துவாங்க.
அதனால ஐஸ்காரங்க எடுத்துட்டு அதை சேவ் பண்ணிக்குவாங்க.
பயன்படுத்தாம ஐஸ்காரர் கொடுக்க மாட்டாங்க. அவரெல்லாம் பார்த்தா போல வரவு.
ம்
தை போவாங்களா அந்த காவடிக்கு வேணும்னு
குடு பெரியம்மா.
ம்.
எடுப்பாங்க.